தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆல்பா நியூமரிக் ரீசனிங்கில் tnpsc maths alpha numeric reasoningல part two video பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்று ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகேவா? அதோட கண்டினியூ தான் இந்த கிளாஸு. அதை பார்த்துட்டு வந்து இது பாருங்கள், இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரைட்டாக கிளாஸ்க்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், பிஓஎன்டி என்பது நாற்பத்தி எட்டு என்றும் ஹெச்இஎல்ஓ என்பது முப்பத்தி ஒம்பது என்றும் குறித்தால் பிங்க் என்பது எப்படி குறிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி ஒரு லெட்ரு, இது வந்து லெட்ரு, இந்த இந்த லெட்டருக்கு இந்த நம்பரு, இந்த லெட்டருக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த லெட்டருக்கு நமக்கு என்ன வரும்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்பயுமே இந்த மாதிரி சம்மு, இந்த ஆல் இந்த நம்பர்ஸ் லெட்டர்ஸை வச்சு வரக்கூடிய சம்முக்கு நம்ம ஏபிசிடி இருபத்தாறு லெட்டரையும் வந்து ஃபஸ்ட்டு சீக்கிரமாக எழுதிடணும். ஓகேவா? இது E F G H I J K L M N O P Q R S T U V W எழுதிட்டு இப்போ ஒவ்வொன்றுக்கும் என்ன நம்பர் வருதுன்னு இப்போ நம்ம பார்க்கணும். ஓகேவா? இப்போ இதோட நம்பர் ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, அப்படியே லைனாக நம்பர் போட்டு போகிறோம், அவ்வளோதான். ஓகேவா? பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, அடுத்து எண் வந்து பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. ஓகேவா? அப்போ இப்போ ஃபஸ்ட்டு இந்த பிஓஎன்டி, இப்போ பிக்கு மட்டும் என்ன நம்பர் வருதுன்னு பார்ப்போமா? அப்போ பிஓட நம்பர் பதினாறு. ஓகே, பிஓட நம்பர் பதினாறு. ஓவோட நம்பர் என்ன? ஓவோட நம்பர் பதினஞ்சு. ஓகே, அடுத்து என்னோட நம்பர் என்ன? என்னோட நம்பர் இங்கே இருக்குது பதினாலு. டியோட நம்பர் டி தானே இருக்குது லாஸ்ட்டாக, டியோட நம்பர் நாலு. ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஏதோ ஒன்று பண்ணால் நமக்கு இந்த ஃபார்ட்டி எயிட் வரும். ஓகேவா? அப்போ இப்போ இந்த எல்லா இந்த நம்பர் எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோமா? இந்த நம்பர் எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணால் பதினாறு, இது ஆட் பண்ணால் முப்பது, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஒன்பது. ஓகே, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு நாற்பத்தி ஒன்பது வருது. சரி, ஓகே, நமக்கு இங்கே நாற்பத்தி எட்டு, ஒன்று கம்மியாக இருக்குது. சரி, ஓகே, அடுத்து இந்த ஹெலோ அப்படிங்கிறதுக்கும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போமா? அப்போ அதுக்கு வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இந்த ஹச்சுக்கோட நம்பர் என்ன? ஹச்சோட நம்பர் எட்டு, ஹச்சோட நம்பர் எட்டு, இஓட நம்பர் இஓட நம்பரு அஞ்சு, இயோட நம்பர் அஞ்சு, எல்லோட நம்பர் பன்னெண்டு, ஓவோட நம்பர் பதினஞ்சு. ஓகேவா? அப்போ இயோட நம்பர் அஞ்சு, இயோட நம்பர் அஞ்சு, எல்லோட நம்பர் பன்னெண்டு, ஓவோட நம்பர் பதினஞ்சு. ஓகேவா? அப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோமா? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் பதினஞ்சு, இருபது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் எட்டு நாற்பது, நாற்பதுன்னு வருது. நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? முப்பத்தி ஒம்பது. அப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நாற்பத்தி ஒம்பது வருது. நமக்கு இங்கே நாற்பத்தி எட்டு இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நாற்பது வருது, இங்கே முப்பத்தி ஒம்பது இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது. அப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணி மைனஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ அதே மெத்தடை தான் நம்ம இந்த பிங்க்குக்கும் பண்ணணும். இப்போ இந்த பிங்கோட நம்பர்லாம் சப்ஸ்டியூட் பண்ணி அதுலேருந்து அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒன்றை மைனஸ் பண்ணிடணும். ஓகேவா? அவ்வளோதான்.
இப்போ பிக்கு என்ன வரும்? பியோட நம்பரு பதினாறு, ஐயோட நம்பரு ஒம்பது. அப்போ பியோட நம்பரு பதினாறு, ஐயோட நம்பரு ஒன்பது. அடுத்து என்னு, என்னோட நம்பர் பதினாலு, கேயோட நம்பர் பதினொன்று. ஓகேவா? என்னோட நம்பர் பதினாலு, கேயோட நம்பர் பதினொன்று. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் பதினாறும் பதினாலு முப்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று ஒம்பது ஐம்பது. ஓகேவா? அப்போ ஐம்பது நம்ம என்ன பண்ணுவோம்? இதுலேருந்து ஒன்று மைனஸ் பண்ணணும். இப்போ மைனஸ் பண்ணிட்டோன்னா நாற்பத்தி ஒம்பது. ஓகேவா? அப்போ இந்த சம்மோட ஆன்சர் என்னது? நாற்பத்தி ஒன்பது. அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ என்ஜாய், என்ஜாய் என்பது இருபத்தி ஐந்து, டாக்டர் என்பது முப்பத்தி ஆறு. ஓகேவா? என்று குறித்தால் மில்லியன் என்பதை எவ்வாறு குறிக்கலாம்? இப்போ பாருங்கள், இப்போ என்ஜாய், என்ஜாய் அப்படிங்கிறது இப்போ வந்து இது வந்து ஈயோட நம்பர் என்ன? ஈயோட நம்பர் அஞ்சு. சரியா? இப்போ இந்த இதுலேயே வந்து பார்த்துக்கலாம், ஈயோட நம்பர் அஞ்சு, என்னோட நம்பர் பதினாலு, என்னோட நம்பர் பதினாலு. அடுத்து ஜேவோட நம்பர், ஜேயோட நம்பர் பத்து, ஜேயோட நம்பர் ஜேயோட நம்பர் பத்து, ஓவோட நம்பர் பதினஞ்சு, ஒய்யோட நம்பர் இருபத்தி அஞ்சு. ஓகேவா? அப்போ இப்போ பாருங்கள், இது இருபத்தஞ்சு, இது பதினஞ்சு, ரெண்டையும் ஆட் பண்ணாலே நாற்பது, ஐம்பது, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, இப்போ அறுபது, அறுபத்தி ஒம்பது போகுது. நமக்கு இங்கே இருக்கிறது வெறும் இருபத்தி அஞ்சு மட்டும்தான். ஓகே, அறுபத்தொம்போது, அது எல்லாத்தையும் ஆட் பண்ணாலே நமக்கு அறுபத்தொம்போது வருது. நமக்கு இங்கே இருக்கிறது இருபத்தஞ்சு மட்டும்தான். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே டாக்டருங்கிறதுக்கு நிறைய நம்பர் வரும், அது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் முப்பத்தி ஆறு தான் வருது. ஓகேவா? அப்போ இதை வந்து நம்ம ஒவ்வொன்றையும் ஆட் பண்ணக்கூடாது. அப்போ இதில் வந்து வேறு ஏதோ லாஜிக் இருக்குது. போன சம்மில் எல்லா நம்பரையும் ஆட் பண்ணால் நமக்கு ஆன்சர் வந்தது, அதுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணால் ஆன்சர் வந்தது. இந்த சம்மில் அப்படி இல்லை. இந்த சம்மில் அப்போ என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணியிருக்காங்க? அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு லெட்டர் இருக்குது. இப்போ அஞ்சு லெட்டர் இருக்குது. இதில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லெட்டர் இருக்குது, ஆறு லெட்டர். அப்போ அஞ்சு லெட்டருக்கு இருபத்தஞ்சு, ஆறு லெட்டருக்கு முப்பத்தி ஆறு, அஞ்சு லெட்டருக்கு இருபத்தஞ்சு, ஆறு லெட்டருக்கு முப்பத்தி ஆறு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு, ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு, அவ்வளோதான். அப்போ கீழே இருக்க எத்தனை லெட்டர் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு லெட்டர் இருக்குது. அப்போ ஏழு ஸ்கொயரு நாற்பத்தி ஒன்பது, அவ்வளோதான். அப்போ இந்த சம்மோட ஆன்சர் நாற்பத்தி ஒன்பது. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம அதுக்கு தான் வந்து இந்த இந்த மாடலில் நிறைய சம் சால்வ் பண்ணணும். இப்போ இந்த நிறைய ஒரு ஐம்பது சம்மாவது வந்து இந்த மாதிரி ஒரு லாஜிக்கில் நம்ம சால்வ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து ஆன்சர் வரும். ஓகேவா? எக்ஸாம் டயத்தில் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அதனால தான் இது வந்து ப்ரா ரொம்ப முக்கியமானது, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தோம், பழைய மெத்தடு மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தோம், ஆன்சர் வரல. அப்போ வேறு ஏதோ ஒரு லாஜிக் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளாக தான் அசியூம் பண்ணி அந்த லாஜிக்கை நம்ம கண்டுபிடிச்சி போடணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி மாடல்ஸ் நம்ம நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வரும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இங்கே பாருங்கள், காஃபி, காஃபி என்பது நாற்பது, லெமன் என்பது ஐம்பத்தி ஒன்பது, இப்போ ஜிஞ்சர் என்பது அறுபதுன்னு கொடுத்தால் டீ என்பது என்ன? ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு காஃபி, இப்போ இது வந்து எழுதிடலாம். A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. ஓகேவா? இப்போ வந்து காஃபி அப்படிங்கிறதுக்கு நாற்பதுன்னு போட்டிருக்காங்களா? அப்போ சியோட நம்பர் என்ன? மூணு. ஓவோட நம்பரு இங்கே நம்ம எழுதியிருப்போம், ஓவோட நம்பரு பதினஞ்சு. ஓகேவா? எஃப்ஓட நம்பரு என்னது? எஃப்ஓட நம்பரு ஆறு, இயோட நம்பரு அஞ்சு. ஓகேவா? அப்போ அதை மட்டும் இதில் சப்ஸ்டிட் பண்ணுவோமா? அப்போ சியோட நம்பரு மூணு, ஓவோட நம்பரு பதினஞ்சு, அடுத்து ரெண்டு எஃப், ரெண்டு எஃப்க்கு ரெண்டு ஆறு, ரெண்டு இக்கு ரெண்டு அஞ்சு. இப்போ இதெல்லாத்தையும் ஆட் பண்ணால் என்ன நமக்கு கிடைக்குது? பதினஞ்சு, இருபது, இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு மூணு இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு ஆறு முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு ஆறு நாற்பது. நமக்கு ஆப்ஷன் என்ன? ஓகே, நாற்பது. அப்போ இதுக்கு கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இதுக்கும் செக் பண்ணணும். அப்போ எல்லுக்கு என்ன வரும்? எல்லோட நம்பர் ஆறு, இது ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. எல்லோட நம்பர் பன்னெண்டு, லெமன் அப்படிங்கிறதுக்கு போடுறோம். எல்லோட நம்பர் பன்னெண்டு. அடுத்து ஈயோடது என்ன? ஈயோடது அஞ்சு, ஈயோடது அஞ்சு, எம்மோடது பதிமூணு, ஈயோடது அஞ்சு, எம்மோடது பதிமூணு. அடுத்து ஓவோடது ஓ பதினஞ்சு, என்னு பதினாலு. ஓகேவா? இப்போ என்னு பதினாலு, ஓ பதினஞ்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா பதினஞ்சு, பதினஞ்சு அஞ்சும் இருபது, இருபதும் பதிமூணும் முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு பன்னெண்டு நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்பது. ஓகேவா? இப்போ ஐம்பத்தி ஒம்பது நமக்கு அதுதான். ஓகே, கரெக்டாக இருக்குது இதுலேயும். அப்போ இதை ஆட் பண்ணால் நாற்பது வருது, இதை ஆட் பண்ணால் ஐம்பத்தி ஒம்பது வருது. அப்போ இந்த ஜிஞ்சருங்கிறத ஆட் பண்ணால் அறுபது வரும். ஓகேவா? அப்போ அதே மாதிரி இந்த டிஇஏ, இந்த டிஇஏவை ஆட் பண்ணால் என்ன வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ டியோட நம்பர் என்ன? டியோட நம்பரு பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. டியோட நம்பர் இருபது, இயோட நம்பர் அஞ்சு, ஏவோட நம்பர் ஒன்று. ஓகேவா? அப்போ டியோட நம்பர் இருபது, இயோட நம்பர் அஞ்சு, ஏவோட நம்பர் ஒன்று. அப்போ இருபத்தி ஆறு, அவ்வளோதான். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ டேப், டேப் என்பதை இப்படி எழுதியிருக்காங்க, டியூப் என்பதை இப்படி எழுதியிருக்காங்க, ஷார்ட் என்பதை இப்படி எழுதியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இ என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அப்போ இதில் பாருங்கள் டேப். ஓகே, இப்போ டீக்கு பதிலாக, ஓகே, இதில் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போ டீக்கு பதிலாக நாலுன்னு வச்சுருக்காங்க, ஏக்கு பதிலாக எட்டுன்னு வச்சுருக்காங்க, பிக்கு பதிலாக ரெண்டு வச்சுருக்காங்க, ஈக்கு பதிலாக அஞ்சு வச்சுருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், டீக்கு பதிலாக நாலு. இப்போ இதுலேயும் டீக்கு பதிலாக நாலு தான் இருக்குது, டீக்கு பதிலாக நாலு தான் இருக்குது, இதுலேயும் டீக்கு பதிலாக நாலு தான் இருக்குது. ஓகேவா? இதுலேயும் ஈக்கு பதிலாக அஞ்சு தான் இருக்குது, இதுலேயும் ஈக்கு பதிலாக கீழே அஞ்சு தான் இருக்குது. அப்போ பாருங்கள், அப்போ இந்த மாதிரி அதில் என்ன வச்சுருக்காங்களோ அதே தான் வச்சுருக்காங்க. இப்போ இதில் பாருங்கள், இதில் ஏக்கு பதிலாக எட்டு எடுத்திருக்காங்க, பிக்கு பதிலாக ரெண்டு எடுத்திருக்காங்க. ஓகே, இதில் வந்து யூக்கு பதிலாக ஆறு எடுத்திருக்காங்க, பிக்கு பதிலாக ஏழு எடுத்திருக்காங்க. அப்போ அது ஒரு மாறி மாறி எடுத்திருக்காங்க. ஓகேவா? அப்போ அதே மாதிரி இங்கேயும் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு, அதாவது எஸ் எஸ் வந்து இந்த ரெண்டு லெட்டரில் எதுலேயுமே இல்லை. ஓகே, ஹச்சும் ரெண்டில் எதுலேயுமே இல்லை, ஆறும் ரெண்டில் எதுலேயுமே இல்லை. அப்போ இதில் பாருங்கள், இந்த ஏ இருக்கா, இந்த ஏக்கு பதிலாக நம்ம ஃபஸ்ட்டு இங்கே என்ன எடுத்திருக்காங்க, ஃபஸ்ட்டு இங்கே எட்டு எடுத்திருக்காங்களா? இந்த ஏக்கு பதிலாக இங்கே எட்டு எடுத்திருக்காங்க. ரெண்டாவது லெட்டருக்கு ரெண்டாவது லெட்ரு எட்டு எடுத்திருக்காங்க. அப்போ இதில் ஏக்கு பதிலாக இந்த மூணாவது லெட்ரு பாருங்கள் எட்டு தான் எடுத்திருக்காங்க. அப்போ கரெக்டு, அதுவும் கரெக்டாக எடுத்திருக்காங்க. அடுத்து டி, லாஸ்ட் லெட்ரு இங்கே டி இருக்கா, அந்த டீக்கு பதிலாக இங்கே என்ன எடுத்திருக்காங்க, நாலு தான் எடுத்திருக்காங்க. இதுலேயும் டீக்கு பதிலாக நாலு தான் எடுத்திருக்காங்க, இதுலேயும் டீக்கு பதிலாக நாலு தான் எடுத்திருக்காங்க. அப்போ அது அதுக்கு அந்த ஒரு ஒரு வேர்டை அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ இதில் டீக்கு பதிலாக நாலுன்னு கொடுத்துட்டாங்க, ஈக்கு பதிலாக அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க, ஏக்கு பதிலாக எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் டீக்கு பதிலாக நாலு, ஈக்கு பதிலாக அஞ்சு. ஓகே, அதே மாதிரி இதில் எஸ்ஸுக்கு பதிலாக ஒம்பது, ஹச்சுக்கு பதிலாக மூணு, இந்த ஏக்கு பதிலாக எட்டு, டீக்கு பதிலாக நாலு. அப்போ இ என்பது பொதுவாக எதை குறிக்குது? அப்போ இ என்பது நமக்கு பொதுவாக எதை குறிக்குது? ஈங்கிறது இதுலேயும் அஞ்சு தான், ஈங்கிறது இதுலேயும் அஞ்சு தான். அப்போ ஈயோட நம்பர் அஞ்சு, அவ்வளோதான். ஓகேவா? இது ஒரு லாஜிக், அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ ஆர்ஓஎம் என்பது நாற்பத்தி மூணு, ஏபிகே என்பது பதினொன்று என்று கொடுத்தால் பிஎன்பி எப்படி குறிப்பாங்க? சரி, ஓகே. அப்போ எழுதிட வேண்டியதான், A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. ஓகேவா? இப்போ ஆர்ஓஎம், ஆர்ஓஎம் ஆர் எங்கே இருக்கும்? ஆர் இங்கே இருக்குது. இது வந்து பதினாலு வரும், இது பதினஞ்சு வரும், இது பதினாறு, இது பதினேழு, இது பதினெட்டு. அப்போ ஆரோட வேல்யூ பதினெட்டு, ஓ வந்து என்னது? ஓ வந்து பதினஞ்சு, எம்மு எம்மு பதிமூணு. ஓகேவா? பதிமூணு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணால் பதினெட்டு, பதினஞ்சு, பதிமூணு, பதினெட்டு ப்ளஸ் பதினஞ்சு இருபத்தி எட்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு. ஓகேவா? நமக்கு என்ன இருக்குது? நாற்பத்தி மூணு இருக்குது. சரி, ஓகே, அப்படி இருக்கட்டும். நாற்பத்தி ஆறு வந்திருக்கு. அடுத்து ஏபிகே, ஏவோட நம்பரு ஒன்று, பியோட நம்பர் ரெண்டு, கேவோட நம்பர் இங்கே இருக்குது பதினொன்று. ஓகேவா? கேவோட நம்பர் பதினொன்று. அப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் பன்னெண்டு, பதினாலு வருது. ஓகேவா? நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பதினொன்று. அப்போ பாருங்கள், இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நாற்பத்தி ஆறு, அதுலேருந்து மூணை கம்மி பண்ணியிருக்காங்க. சரியா? இந்த ஏபிகேவை ஆட் பண்ணால் பதினாலு, அதுலேருந்து மூணை கம்மி பண்ணி பதினொன்று எழுதியிருக்காங்க. அப்போ இந்த பிஎன்பிக்கு என்ன வரும்? எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதுலேருந்து மூணை கம்மி பண்ணிடணும், அவ்வளோதான். அப்போ பியோட நம்பர் என்னது? பியோட நம்பர் பதினாறு, என்னோட நம்பர் பதினாலு. அப்போ பதினாறு ப்ளஸ் பதினாலு எவ்வளவு? முப்பது. பியோட நம்பர் ரெண்டு, முப்பத்தி ரெண்டு. அப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணால் முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு மூணை மைனஸ் பண்ணி எழுதணும். முப்பத்தி ரெண்டு மூணை மைனஸ் பண்ணால் இருபத்தி ஒன்பது. அவ்வளோதான். அப்போ இந்த சம்மோட ஆன்சர் இருபத்தி ஒன்பது. அவ்வளோதான். ஓகேவா? எல்லாத்தையும் ஆட் பண்ணி மூணை மைனஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் எல்லாத்தையும் ஆட் பண்ணி மூணை மைனஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுலேயும் நம்ம அதே மாதிரி தான் பண்ணணும். எல்லாத்தையும் ஆட் பண்ணி மூணை மைனஸ் பண்ணால் இருபத்தி ஒன்பது. அவ்வளோதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஜேபிஜி என்பது பத்தொம்போது, பிஎன்ஜி என்பது இருபத்தி மூணு என்றும் கொடுத்தால் டிஐஎஃப் என்பது எப்படி கொடுப்பாங்க? அப்போ ஜேபிஜி, இப்போ ஜேபிஜி ஜேயோட நம்பர் என்ன? ஜேயோட நம்பர் பத்து, பியோட நம்பர் பதினாறு. ஜேவோட நம்பர் பத்து, பியோட நம்பர் பதினாறு, ஜியோட நம்பர் ஏழு. ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா இருபத்தி ஆறு முப்பத்தி மூணுன்னு வருது. ஓகே, அடுத்து இந்த பிஎன்ஜிக்கு பார்ப்போமா? பிஎன்ஜி பியோட நம்பர் என்னது? பியோட நம்பர் பதினாறு, என்னோட நம்பர் பதினாலு, ஜியோட நம்பர் ஏழு. பிஎன்ஜி பிஎன்ஜி பியோட நம்பர் பதினாறு, என்னோட நம்பர் பதினாலு, ஜியோட நம்பர் ஏழு. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் முப்பத்தி ஏழுன்னு வருது. ஆனால் நமக்கு இருக்கிறது இருபத்தி மூணு தான். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணி இதை மைனஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் இருபத்தாறு. இருபத்தி ஆறில் ஏழு போச்சுன்னா எவ்வளவு? பத்தொம்போது. ஓகேவா? இருபத்தாறில் ஏழு போச்சுன்னா பத்தொம்போது. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் முப்பது. முப்பதில் ஏழு போச்சுன்னா இருபத்தி மூணு. ஓகேவா? இருபத்தி மூணு. இப்போ வேல்யூ கரெக்டாக வருதா? பத்தொம்போது இருபத்தி மூணு கரெக்டாக வருதா? அப்போ அதே மாதிரி டிஐஎஃப்ல டிஐயும் ஐயையும் ஆட் பண்ணி எஃப்ஐ வந்து மைனஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ டியோட வேல்யூ என்ன? டியோட வேல்யூ இருபது, ஐயோட வேல்யூ ஒம்பது. ஓகேவா? டிஐஎஃப்ல டியோட வேல்யூ இருபது, ஐயோட வேல்யூ ஒன்பது, ரெண்டையும் ஆட் பண்ணி எஃபோட வேல்யூ என்ன? ஆறை மைனஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான். அப்போ இருபத்தி ஒம்பது, இருபத்தி ஒம்பது மைனஸ் ஆறு இருபத்தி மூணு. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ ஆன்சர் என்னது? இருபத்தி மூணு. அவ்வளோதான். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி பார்க்குறோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தோம், வே ஆன்சர் வரல. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணி இதால் மைனஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த மாதிரியும் இந்த மாதிரியும் பண்ணுறாங்க. ஓகேவா? அப்போ இது மாதிரி ஒரு மாடல். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து ட்ராக், அதாவது இந்த ட்ராக்கும் இந்த கேசிஏஆர்டின்னு இருக்கா, இதுவும் ஒரு செட்டு. ஓகேவா? அப்போ அதே மாதிரி இது வந்து எப்படி ஃபார்ம் ஆயிருக்கோ அதே மாதிரி கீழே வந்து எது ஃபார்ம் ஆயிருக்குங்கிறது தான் நமக்கு ஆன்சராக போடணும். ஓகேவா? இது வந்து ஒரு செட்டு, அதே மாதிரி இந்த செட்டு இந்த இடத்துல வரணும். ஓகேவா? அவ்வளோதான். அப்போ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ட்ராக்குங்கிறத என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க. அவ்வளோதான். இதை பார்த்தாலே நமக்கு தெரியும், இங்கே இருக்க லெட்ரு தான் நமக்கு இங்கேயும் இருக்குதா. அப்போ இந்த டிஇ இங்கே லாஸ்ட்டில் வந்திருக்கு, ஆறு இங்கே வந்திருக்கு, ஏ மிடில் வந்திருக்கு, இந்த சி இங்கே வந்திருக்கு, இந்த கே இங்கே வந்திருக்கு. அப்போ ட்ராக்கை அப்படியே ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான்.
இந்த ட்ராக்குங்கிறத அப்படியே இங்கிட்டு ரிவர்ஸ் எழுதியிருக்காங்களா? அப்போ அதே மாதிரியே இப்படி இருக்கிற லெட்ரு அப்படியே ரிவர்ஸில் வருது, எது எது வருதுன்னு பார்க்கணும். ஓகேவா? ஆப்ஷனில். அப்போ ஆப்ஷனில் பார்த்தோன்னா இப்போ இந்த டி வந்து இங்கே ஃபஸ்ட்டாக வரணும், அடுத்து இந்த யூ இங்கே வரணும். அப்போ வரல, அப்போ இந்த ஆப்ஷன் வராது. ஓகே, அதே மாதிரி இந்த டபிள்யூ இங்கே வரணும், இந்த ஏ இங்கே வந்திருக்கு, ஆறு இங்கே வந்திருக்கு, இந்த டி இங்கே வந்திருக்கு, எஸ் இங்கே வந்திருக்கு. அப்போ இந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது. ஓகேவா? மற்ற ஆப்ஷனும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஒய் இங்கே வந்திருக்கு, டி இங்கே வந்திருக்கு, எல்லு இங்கே வந்திருக்கு, ஓ தான் இங்கே வரணும், இங்கே பி வந்துருச்சு, அப்போ இது வராது. இங்கே எஸ்ஸுக்கு எஸ்ஸு, இக்கு எம் வந்திருக்கு, அப்போ இது வராது. அப்போ ஒரே ஆப்ஷன் என்னது? இதுதான். அதாவது இந்த ஆப்ஷன் மாதிரியே இருக்கக்கூடிய ஆப்ஷன் இதுதான். இந்த ஃபஸ்ட்டு ட்ராக்கு அப்படிங்கிறத ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து ஸ்டா அப்படிங்கிறத ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க. அவ்வளோதான். ஓகே, அந்த லாஜிக்கு இதுதான். நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிஜி, அதாவது இது மட்டும் ஒரு செட்டு, இங்கே ரெண்டு புள்ளி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த அது நம்ம விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் பார்த்துருக்கோம்ல ஆப்டிடியூடில், விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் இப்போ ஏ is to B இப்படி வச்சு சி is to D இந்த மாதிரி இருக்குமா? அதே மாதிரி தான் இதுவும். ஓகேவா? இப்போ இந்த இது மட்டும் ஒரு செட்டு, இங்கே நம்ம ரெண்டு இது வச்சுருக்காங்களா டாட்டு, ரெண்டு டாட் வச்சு ஏபி வந்திருக்கு. அப்போ இன்னொன்று ஏதோ ஒன்று வரணும். ஓகேவா? அதுதான் நமக்கு கொஸ்டின். அப்போ இந்த செட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கணும், பிஜி விஎம். இந்த செட்டில் வந்து நமக்கு ஏதோ ஒரு லாஜிக் இருக்கும், அதே மாதிரி லாஜிக்கு தான் நமக்கு இங்கே வரும். ஓகேவா? அப்போ பிஜிவிஎம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஏபிசிடி எழுதுனா எழுதி தான் ஆகணும், எழுதுனா தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். எப்படி அதை வந்து எழுதியிருக்காங்கன்னு ஃபுல்லாக எழுதணும். First A B C D E F G H I J K L M. ஓகேவா? N O P Q R S T U V W X Y Z. ஓகேவா? அப்போ பிக்கு பதிலாக இங்கே பிஜிக்கு பதிலாக விஎம், பிக்கு பதிலாக வி, ஜிக்கு பதிலாக எம். அப்போ பி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. பிக்கு பதிலாக வி எழுதியிருக்காங்க. ஓகே, அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு லெட்டர் தள்ளி ஆறாவது லெட்டர் எழுதியிருக்காங்க. சரி, ஓகே. அதே மாதிரி தான் ஜிக்கும் பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்போமா? ஜிக்கு பதிலாக எம் எழுதியிருக்காங்களா? ஜி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாவது லெட்டர். ஓகே, கரெக்டு. அப்போ பிக்கு பதிலாக இந்த பியிலிருந்து ஆறாவது லெட்டரு we, அந்த வி இங்கே எழுதியிருக்காங்க. இந்த ஜியிலிருந்து ஜியிலிருந்து ஆறாவது லெட்டர் எம், அந்த எம்மை இங்கே எழுதியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி தான் நமக்கு இங்கேயே லாஜிக் ஃபார்ம் ஆகும். ஓகேவா? பியிலேருந்து ஆறாவது லெட்டர் we, ஜிலேருந்து ஆறாவது லெட்டர் எம், அதை இங்கே போட்டிருக்காங்க. அப்போ ஏலேருந்து ஆறாவது லெட்டரும் பியிலேருந்து ஆறாவது லெட்டரும் எழுதுறோம். அப்போ ஏலேருந்து ஆறாவது லெட்டர் என்ன? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஏலேருந்து ஆறாவது லெட்டர் என்னது? ஜி. அப்போ ஏலேருந்து ஆறாவது லெட்டர் ஜி, பியிலேருந்து ஆறாவது லெட்டர்னா ஏலேருந்து ஆறாவது லெட்டர் ஜினா பியிலேருந்து ஆறாவது லெட்டர் என்னது? ஹச். ஆறாவது லெட்டர் ஹச். அவ்வளோதான். அப்போ நமக்கு என்ன வரும்? ஜிஹெச் தான் வரும். ஜிஹெச். அப்போ ஆப்ஷனு பி, ஆப்ஷன் பி தான் இதுக்கு வரும். அடுத்த சம் பார்ப்போமா?
அடுத்து இந்த லெட்டர்ஸ்க்கு இந்த லெட்டர்ஸு. ஓகேவா? இது ஒரு செட்டு. இங்கே நமக்கு ரெண்டு புள்ளி வச்சுருக்காங்களா? அப்போ என்ன மீனிங்கு? இந்த லெட்டருக்கு இது ஒரு செட்டு. ஓகேவா? இது ஒரு செட்டு, இந்த லெட்டருக்கு இது ஒரு செட்டு. ஏன்னா இங்கே ரெண்டு புள்ளி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே ரெண்டு புள்ளி வச்சுருக்காங்க. இப்போ இந்த லெட்ரு அதே மாதிரி இங்கே ஒரு செட்டு வரணும். ஓகேவா? இது ரெண்டும் நமக்கு ஒரு செட்டு. அதே மாதிரி இதுவும் இதுவும் சேர்ந்து ஒரு செட்டு. இப்போ இதுக்கு இன்னொரு செட்டு இங்கே தனியாக வரணும். ஓகேவா? ஓகே. இப்போ அப்போ அதே தான் ஏபிசிடி ஃபஸ்ட்டு எழுதணும். எழுதுனா தான் நமக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். எந்த லெட்டருக்கு எந்த லெட்டர் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு எழுதிடணும். F G H I J K L M N M. Okay, M வரைக்கும் இருக்கட்டும். என்ன கீழே எழுதிக்கலாம். M N O P Q R S T U V W X Y Z. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி எழுதிட்டோம். அடுத்து வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஃபஸ்ட் லெட்ரு இப்போ இங்கே மூணு மூணு ஆறு லெட்ரு தான் இருக்குது. இங்கேயும் மூணு மூணு ஆறு லெட்ரு தான் இருக்குது. ஓகேவா? அப்போ அந்த பிங்கிற லெட்டருக்கு பதிலாக ஏ எடுத்திருக்காங்க. சரி, பிக்கு பதிலாக ஏ எடுத்திருக்காங்க. ஓகே. அடுத்து இக்கு பதிலாக சி எடுத்திருக்காங்க. இக்கு பதிலாக சி. சரி, ஓகே. அடுத்து டபிள்யூக்கு பதிலாக டி எடுத்திருக்காங்க. டபிள்யூ எங்கே இருக்குது? டபிள்யூ இங்கே இருக்குது. டபிள்யூக்கு பதிலாக டி. அடுத்து எம்முக்கு பதிலாக ஐ எடுத்திருக்காங்க. எம்முக்கு பதிலாக ஐ. அப்போ பாருங்களேன், இப்போ நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா பிக்கு பதிலாக ஏ, பிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெட்டர். சரியா? பிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெட்டர் ஏ. சரி, அடுத்து இக்கு பதிலாக சி. இ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இலேருந்து ரெண்டாவது லெட்டர். இப்போ பியிலேருந்து அதோட அதுக்கு முன்னாடி இருக்க லெட்ரு, இலேருந்து ஒரு லெட்ரு தள்ளி ரெண்டாவது லெட்ரு, இலேருந்து ஒரு லெட்ரு தள்ளி ரெண்டாவது லெட்ரு சி இங்கே எடுத்திருக்காங்க. சரியா? அதாவது எங்கே இலேருந்து இக்கு பதிலாக ரெண்டாவது லெட்ரு சி எடுத்திருக்காங்க. அடுத்து டபிள்யூக்கு பதிலாக டி எடுத்திருக்காங்க. டபிள்யூ இங்கே இருக்குது. டபிள்யூட முன்னாடி லெட்ரு ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது லெட்ரு எடுத்திருக்காங்க. அப்போ டபிள்யூக்கு பதிலாக டி. அப்போ இங்கே பாருங்கள், ஏக்கு பதிலாக முதல் லெட்ரு, இக்கு பதிலாக அதோட ரெண்டாவது ரெண்டு லெட்ரு முன்னாடி தள்ளி எடுத்திருக்காங்க. அடுத்து டபிள்யூக்கு பதிலாக ஒன்று ரெண்டு மூணு, மூணு லெட்ரு முன்னாடி தள்ளி எடுத்திருக்காங்க. சரியா? அப்போ அதே மாதிரி எம்முக்கு பார்த்தோம்னா நாலு லெட்ரு முன்னாடி தள்ளி எடுத்திருக்காங்களான்னு பார்ப்போமா. எம் இங்கே இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது லெட்ரு என்னது? ஐ. அப்போ எம்முக்கு பதிலாக இங்கே ஐ தான் இருக்குது. ஓகேவா? கரெக்டு. அப்போ டீக்கு பதிலாக இங்கே டி இருக்கா, அந்த டீக்கு பதிலாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது லெட்ரு. டீக்கு பதிலாக அஞ்சாவது லெட்ரு என்னது? ஓ. ரைட்டா? அப்போ அடுத்து என்ன பண்ணுவோம், இந்த டீக்கு பதிலாக ஆறாவது லெட்ரு எடுக்கணும். அப்போ இந்த டீலேருந்து ஆறாவது லெட்ரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு லெட்ரு என் என் கரெக்டாக வந்துருச்சா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பிக்கு பதிலாக பியோட முன்னாடி லெட்ரு எடுத்திருக்காங்க, இக்கு பதிலாக அதிலிருந்து ரெண்டாவது ரெண்டு லெட்டர் முன்னாடி எழுதியிருக்காங்க. டபிள்யூக்கு பதிலாக அதிலிருந்து மூணு லெட்டர் முன்னாடி டி, எம்முக்கு பதிலாக அதிலிருந்து நாலு லெட்டர் முன்னாடி எடுத்தோம்னா ஐ, இந்த டிக்கு பதிலாக அஞ்சு லெட்டர் முன்னாடி எடுத்தோம்னா டீலேருந்து அஞ்சு லெட்டர் முன்னாடி எடுத்தோம்னா ஓ, டீலேருந்து ஆறு லெட்டர் முன்னாடி எடுத்தோம்னா என். ஓகேவா? அப்போ ஒவ்வொரு இதுக்கும் போகிறப்போ ஒன்று ஒன்று முன்னாடி ஆட் ஆகிட்டே போகுது. அப்போ இந்த கேக்கு பதிலாக அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜே எடுத்திருக்காங்களான்னு பார்ப்போமா? பார்ப்போம். அப்போ கரெக்டு, கேக்கு பதிலாக அதுக்கு முன்னாடி இருக்க ஜே, டபிள்யூக்கு பதிலாக அதுக்கு முன்னாடி இருக்க ரெண்டாவது எழுத்து எழுதணும். டபிள்யூக்கு பதிலாக ரெண்டாவது எழுத்து என்ன? We you, ரெண்டாவது எழுத்து யூ, யூ எடுத்திருக்காங்களா? கரெக்டு. அப்போ இதுலேயும் நமக்கு இதே மாதிரி தான் எடுத்திருக்காங்க. அப்போ இந்த செட்டுக்கும் நமக்கு அதே மாதிரி தானே எடுக்கணும். அப்போ இந்த செட்டுக்கு அதே மாதிரி எடுத்தால் கியூக்கு பதிலாக அதுக்கு முன்னாடி இருக்க வேர்டு, கியூவோட முன்னாடி என்ன இருக்குது? கியூவோட முன்னாடி பி இருக்குது. ஓகேவா? அப்போ நமக்கு என்ன வரும்? பி வரும். அடுத்து டீக்கு பதிலாக ரெ அதிலிருந்து முன்னாடி இருக்க ரெண்டாவது எழுத்து, அப்போ டி இங்கே இருக்குது, இது முதல் எழுத்து, இது ரெண்டாவது எழுத்து, பி ஆர். அடுத்து ஆர், ஆர்லேருந்து அதிலிருந்து மூணாவது எழுத்து ஆர் இங்கே இருக்குது, ஒன்று ரெண்டு மூணாவது எழுத்து ஓ, பிஆர்ஓ. ஓகேவா? அடுத்து ஜே, ஜேலேருந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நாலாவது எழுத்து ஜே இங்கே இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலாவது எழுத்து எஃப். அடுத்து என்னிலேருந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அஞ்சாவது எழுத்து என் இங்கே இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது எழுத்து ஐ. அடுத்து இசட்லேருந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆறாவது எழுத்து இசட் இங்கே இருக்குது, ஆறாவது எழுத்துனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாவது எழுத்து டி. அப்போ ப்ராஃபிட், ப்ராஃபிட் தான் நமக்கு என்னது ஆன்சர். இதில் பாருங்கள், ப்ராஃபு டிஐ இருக்குது, இது வராது. இதில் ப்ராஃப் ஐயூ இருக்குது, இதில் ப்ராஃபு இஐடி இருக்குது. அப்போ பி தான், ஆப்ஷன் பி தான் இதோட ஆன்சர். அவ்வளோதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ பாருங்கள், பிஐஜி எம்என்ஜி, எம் இது ஒரு செட்டு, இது எம்என்ஜி இல்லை. ஓகேவா? இந்த கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, எம்என்இசட், இது ஜி இல்லை, எம்என்இசட். ஓகேவா? பிஐஜி எம்என்இசட். ஓகேவா? ஜி இல்லை, இது இசட், கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ இது இசட்டு, அதுக்கு பதிலாக இந்த ஆர்ஓஎலுக்கு பதிலாக என்ன செட்டு வரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ பிக்கு பதிலாக எம் எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம எழுதிடணும் ஃபஸ்ட்டு ஏபிசிடி எழுதுனா தான் நமக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கும். F G H I J K L M. Okay, N O P Q R S T U V V W X Y Z. ஓகேவா? அப்போ பிக்கு பதிலாக எம் எடுத்திருக்காங்க. பி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. பியிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு, பியிலேருந்து முன்னாடி, ஓகே, பிக்கு முன்னாடி, சரியா? பியிலேருந்து முன்னாடி மூணு லெட்ரு தள்ளி எம் இருக்குது. ஓகேவா? ஓகே, எம்மு. அடுத்து ஐ, ஐக்கு பதிலாக என் எடுத்திருக்காங்க. ஐ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஐக்கு பதிலாக என், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஐக்கு பதிலாக அஞ்சு லெட்ரு தள்ளி என், அதாவது பியிலேருந்து முன்னாடி மூணு லெட்ரு தள்ளி எம்மு, ஐயிலேருந்து அஞ்சு லெட்ரு பின்னாடி தள்ளி என்னு. சரியா? அடுத்து ஜிக்கு பதிலாக இசட்டு, ஜி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ இது வந்து முன்னாடி, அப்போ ஜியிலேருந்து முன்னாடி ஏழு லெட்ரு தள்ளி இசட்டு. அப்போ பாருங்கள், பிக்கு பதிலாக எம் எடுத்திருக்காங்க. பியிலேருந்து முன்னாடி மூணு லெட்டர் தள்ளினா எம் வரும். அதே மாதிரி ஐயிலேருந்து பின்னாடி அஞ்சு லெட்டர் தள்ளினா என் வரும். அதே மாதிரி ஜியிலேருந்து முன்னாடி ஏழு லெட்டர் தள்ளினா இசட் வரும். இங்கே ஏக்கு அடுத்து எங்கே வரணும்? கடைசிக்கு தான் வரணும். ஏக்கு அடுத்து ஏக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெட்டர்னா இசட்டுன்னு தான் எடுத்துக்கணும். சரியா? அவ்வளோதான். அப்போ பார்த்தோம்னா இப்போ மூணு, அதாவது மூணு அஞ்சு ஏழுன்னு ரெண்டு ரெண்டாக நமக்கு ஆட் ஆகிக்கிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பின்னு வச்சோம்னா அதுக்கு முன்னாடி, ஐன்னு வச்சோம்னா அதுக்கு பின்னாடி, இசட்டுன்னு வச்சோம்னா அதுக்கு முன்னாடி. அப்போ முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடின்னு மாறி மாறி வருது. ஓகேவா? அப்போ இதே மாதிரி தான் எடுக்கணும். சரியா? அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே நமக்கு என்ன இருக்குது? இந்த செட்டில் பார்க்கும்போது ஆறு இருக்கா? ஆறுலேருந்து மூணு லெட்ரு முன்னாடி எடுக்கணும், ஓலேருந்து அஞ்சு லெட்ரு பின்னாடி இருக்கணும், எல்லுலேருந்து ஏழு லெட்ரு முன்னாடி எடுக்கணும். ஓகேவா? அப்போ ஆறுலேருந்து மூணு லெட்ரு பின்னாடி என்ன இருக்குது? ஆறு இங்கே இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது லெட்ரு என்னது சார்? ஆறுலேருந்து மூணு லிட்டரு முன்னாடி. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஆறுலேருந்து மூணு லிட்டரு முன்னாடி தானே எடுக்கணும். ஆறுலேருந்து மூணு லிட்டரு முன்னாடி எடுத்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு ஓ வரும். ஆறுலேருந்து மூணு லிட்டரு முன்னாடி எடுத்தால் ஓ வருது. அடுத்து ஓலேருந்து அஞ்சு லிட்டரு பின்னாடி எடுக்கணும். அப்போ ஓ இங்கே இருக்குது, அஞ்சு லிட்டரு பின்னாடி எடுத்தால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டி வருது. அஞ்சு லிட்டரு பின்னாடி எடுத்தால் டி. எல்லுலேருந்து ஏழு லிட்டரு முன்னாடி எடுக்கணும். ஓகேவா? எல் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஏழு லிட்டரு முன்னாடி எடுத்தால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இ. அப்போ ஓடிஇ ஆன்சர் வந்து ஓடிஇ. ஓடிஇ எங்கே இருக்குது? Option D. ஓகேவா? அவ்வளோதான். ஒன்றும் இல்லை. அஞ்சு, அதாவது பியிலேருந்து மூணு லிட்டரு முன்னாடி, ஐயிலேருந்து அஞ்சு லிட்டரு பின்னாடி, ஜியிலேருந்து ஏழு லிட்டரு முன்னாடி எடுத்தால் இந்த இசட், இந்த இடத்துல இசட் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி தான் இருக்குது. ஆறுலேருந்து மூணு லிட்டரு முன்னாடி, ஓலேருந்து அஞ்சு லிட்டரு பின்னாடி, ஏழுலேருந்து சாரி எல்லுலேருந்து ஏழு லிட்டரு முன்னாடி. அவ்வளோதான். எடுத்தோம்னா நமக்கு ஓடிஇன்னு வரும். அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இன்னும் கொஞ்சம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சம்ஸ் பார்த்துருக்கோம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சம்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்ப்போம். இந்த டாபிக் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இதில் வந்து நிறைய சம்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நமக்கு அங்கே போய் வந்து எந்த சம்மு கேட்டாலும் எந்த மாடலில் கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஓகே, இன்னும் கொஞ்சம் சம்ஸை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இந்த கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.